சிலப்பதிகாரத்தில் பாயிரப்பாடல்னு ஒன்று இருக்குது. இந்த பாயிரம் அப்படின்னா ஒரு புத்தகத்துக்கு நம்ம இப்போ முன்னுரை எழுதுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி மொத்த சிலப்பதிகாரத்தையும் சுருக்கமாக சொல்லக்கூடிய, இப்போ நம்ம சொல்கிறோம்ல அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறது, அது வந்து அந்த பாயிர பாடலில் இடம்பெற்றது தான். அப்படியாக இடம்பெறுற அந்த பாட்டில் அடியார்க்கு நல்லார் குறித்து ஒரு 3 பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு வரி இருக்குது. அந்த முதல் பாட்டில் எல்லா பொருளும் தெரிந்திப்படியார்க்கு நல்லமிர்தம் பாலித்தான் நன்னூல் அடியார்க்கு நல்லன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு சிலப்பதிகாரத்தை எல்லாருக்கும் தெரிகிறபடி விவரித்து சொன்னது வந்து அடியார்க்கு நல்லார் அப்படின்றது அந்த இடத்துல அந்த உரையில் இடம்பெற்றுருச்சு. ரெண்டாவது பாடல் வரியில் சேரன் தெரிந்த சிலப்பதிகாரத்திற் சேர்ந்த பொருள் ஆறும் தெரிய விரித்துரைத்தான் அடியார்க்கு நல்லான் காரும் தருவும் அணையான் நிறமையர் காவலனே அப்படின்னு ஒரு வரி வருது. அப்போது இதில் அடியார்க்கு நல்லார் அதை பண்ணிட்டாருன்னு தெரியும், அவர் யார் அப்படின்றதுக்கான வரி வந்து அந்த ரெண்டாவது பாடலில் இருக்குது. சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம்ங்கிறது நம்ம கிட்டத்தட்ட ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அதில் இந்த நிறமையர் காவலனே அப்படின்னு சொல்லி இவரை குறிப்பிட்றதுனால காரும் தருவும் அணையான் அப்படின்னு சொல்கிறதுனாலையும் கால்நடை செல்வம் கொண்ட ஒரு வசதியான ஒரு செல்வந்தர் அடியார்க்கு நல்லார் அப்படின்றது புரியப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த ஊரை சேர்ந்தவருங்கிறதுக்காக ஒரு வரி இருக்குது. அது வந்து நிறமையர் அப்படின்ற சொல்ல வச்சு கொங்கு நாட்டில் இருக்கிற நிரம்பை அப்படின்ற ஒரு ஊர் தான் அப்படின்னு தேவார பாடல் வழியாக சிலர் வந்து நிரூபிக்கிறாங்க. அப்போ நான் முன்னாடி பேசின மாதிரி கொங்கு நாட்டில் சிலப்பதிகாரத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு இடம் இருக்குது அப்படின்றத பற்றியும் இந்த ஒரு இடத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓகே, இது கிட்டத்தட்ட நெருக்கமாக இருக்குது. இன்னும் என்ன ஆதாரம் இருக்குன்னு தேடும்போது இந்த அடியார்க்கு நல்லார் உரை செய்கிறதுக்கு எப்படி கம்பருக்கு சடையப்ப வள்ளல் வந்து உதவி புரிஞ்சாரோ அதே மாதிரி அடியார்க்கு நல்லாருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுறாரு, அதாவது வள்ளல் கொடை கொடுக்குறாரு. அவர் யாருன்னா பொப்பன்ன காங்கேய கோன் அப்படின்ற ஒரு அமைச்சராக இருக்கிறாரு. அந்த பொப்பன்ன காங்கேயர் கோன் ஆட்சி பண்ணது யார் காலகட்டத்தில், இந்த மாதிரி எல்லாம் எடுக்கும்போது தான் அடியார்க்கு நல்லார் வாழ்ந்த காலகட்டம் குறித்த ஒரு கருத்து உருவாகுது. அந்த வாழ்ந்த காலகட்டத்தை வச்சு தான் அவர் எந்த காலகட்டத்தில் இந்த உரையை செஞ்சிருப்பார் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர முடியுது. அப்போ கிட்டத்தட்ட அவர் உரை செய்த காலகட்டம்ங்கிறது இந்திய வரலாற்றில் மிக நெருக்கடியான காலகட்டமாக இருந்திருக்கு. ஏன் அப்படி சொல்லணும்னா அந்த டைமில் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தீ வச்சு கொளுத்துறாங்க. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அது தீப்பிடிச்சு எரிஞ்சதுங்கிற வரலாற்று குறிப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் ஒருத்தன் ஏற்கனவே இருக்கிற ஒரு வரலாற்று பெட்டகமாக கருதப்படுற ஒரு காப்பியத்துக்கு உரை எழுதுறாரு. இந்த உரை எழுதுறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா நம்ம ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழில் மொழிபெயர்க்கிற மாதிரியான வேலையாக அது இல்லை. ஏன்னா சிலப்பதிகாரம்ங்கிறது எப்படியாப்பட்டதுன்னா தமிழில் நம்மகிட்ட இருக்கிற இசை முத்தமிழ்னு சொல்கிறோம் இல்லையா, இசை, நாடகம், இலக்கியம், இது குறித்த முழுமையாக நம்மகிட்ட தமிழர்களுக்கு அறிவு இருந்தது, அது குறித்த படைப்பூக்கம் இருந்தது அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கு, நம்புறதுக்கு ரொம்ப ஆதாரமான நூலாக இருக்கிற சிலப்பதிகாரத்தை உரை செய்யணும்னா அதில் இருக்கிறத குறித்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு தமிழில் ஈடுபாடும் தமிழில் அந்த செழுமையும் ஞானமும் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அப்போ அப்படியாக ஒரு ஞானத்தை பெறதுக்காக அடியார்க்கு நல்லார் பெரிய உழைப்பை கோர்றாரு. அந்த உழைப்பை பதிவு பண்ணும்போது ரொம்ப விரிவாக பதிவு பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் தான் உரை செய்கிறதுக்காக, சிலப்பதிகாரத்துக்கு உரை செய்கிறதுக்காக தனக்கு 5 நூல்கள் உதவி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த 5 புத்தகங்களும் இப்போ தமிழில் கிடைக்கல, ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, பஞ்சமரபுன்னு சொல்லப்படுது. அந்த புத்தகமும் அதோட ஆதாரத்தன்மை கேள்விக்குறியோடு தான் இருக்குது. அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட உரையில் தனக்கு தான் பயன்படுத்தின எல்லா நூல்களையும் மென்ஷன் பண்ணுறாரு. அதில் பல நூல்கள் இப்போ வந்து இல்லை, அழிந்து போன நூல்களாக மாறிடுச்சு. கிட்டத்தட்ட இவரோட காலத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட கணக்குப்படி 12ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிலப்பதிகாரத்துக்கு அதுக்கு முன்னாடியே உரை இருக்குது, அரும்பத உரை அப்படின்னு சொல்லி அரும்பத உரையார் எழுதியிருக்காரு. ஆனால் அவரோட அரும்பத உரைங்கிறது ரொம்ப அரும்பெரும் சொற்களுக்கு அப்படின்ற ஒரு ரொம்ப அந்த காலகட்டத்தில் புரிஞ்சிக்க கஷ்டமாக இருக்குங்கிற விஷயத்துக்கு மட்டும் எழுதப்பட்டது. அடியார்க்கு நல்லாரோட உரைங்கிறது அதுக்கு நேர்மாறானது. அது தாண்டியும் ஒரு விரிவான ஒரு உரை எழுதியிருக்காரு. அது என்னன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் அது குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறார். அந்த புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா, அவர் ஒரு 5 புத்தகத்தை மென்ஷன் பண்ணான்னு சொன்னோம் இல்லையா. சாரகுமாரன் எழுதின இசை நுணுக்கம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை படிக்கிறார். இதுலேருந்து இசை தமிழ் பற்றி தெரிஞ்சுக்கிறார். யாமலேந்திரரோட இந்திரகாளியம்ங்கிற நூலை தெரிஞ்சுக்கிறாரு. பஞ்சமரபு அது இப்போ கிடைக்குது, ஆனால் நம்பகத்தன்மை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நூல். அப்புறம் ஆதிவாயிலார்னு ஒருத்தர் இயற்றிய பரத சேனாதிபதியம் அப்படின்ற நூலை எழுதுறாரு, நூலை வந்து படிக்கிறார். ரொம்ப முக்கியமாக பாண்டிய மன்னர்கள்லேயே புகழ்பெற்ற ஒரு மன்னர் இருக்கார், மதிவாணன் அப்படின்னு. அவர் வந்து நாடகத்தமிழ் குறித்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த கடைச்சங்க பாண்டியன் மதிவாணன் இயற்றிய நாடகத்தமிழ் நூலை 12ஆம் நூற்றாண்டில் இவர் படிச்சுட்டு அதை வச்சு சிலப்பதிகாரத்தில் நாடகம் எப்படி கையாளப்பட்டிருக்குங்கிறத விரிவாக எழுதுறாரு. ஆனால் இந்த நூல் இப்போ இல்லை. அப்போது அடியார்க்கு நல்லார் மென்ஷன் பண்ணும்போது இப்படியான ஒரு நூல் 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்குங்கிறது நமக்கு வந்து தகவலாக வந்து சேருது. இப்படியாக இந்த 5 நூல்கள் மட்டும் இல்லாமல் தன்னோட உரையிலேயே பல நூல்களில் தான் எந்த இதுக்கு உரை, ஒரு சொல்லுக்கு உரை தேடுறதுக்காக எந்த நூலை வாசித்தேன், அந்த நூலில் இருந்து எடுத்து இதை எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அந்த நூலை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி எழுதுறாரு. அப்படியாக அடி இல்லாதது, நடு இல்லாதது, முதல் இல்லாததுன்னு சொல்லி பல நூல்கள் வந்து ஒரு பட்டியல் போடுறாரு. அப்போ அந்த நூல்களெல்லாம் அவர் பட்டியல் போடும்போது தான் இவ்வளவு நூல்கள் வந்து அப்போ வந்து அவைலபிளாக இருந்துச்சு, அப்போ கிடைச்சிதுங்கிறது அடியார்க்கு நல்லார் மூலமாக நமக்கு இன்றைக்கி காலத்தில் தெரிய வருது. அப்புறம் அவர் வந்து ஒரு உரை சொல்லுவார்ல, ஒரு சொல் வந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி இருக்குது, அகிலும் துகிலும் ஆரமும் வாசமும் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. அகில், துகில், ஆரம், வாசம், இந்த 4 சொல் தான். இந்த 4 சொல்லுக்கு அவர் வந்து உரை எழுதும்போது அகில்னா அதில் 5 வகை இருக்குன்னு எழுதுறாரு. அது என்னென்ன வகைன்னு பட்டியல் போடுறாரு. துகில், துகில்னா உடை, அதில் 37 வகை இருக்குன்னு எழுதுறாரு. அன்னைக்கு இருந்த வகைகளை எழுதுறாரு. இப்போ நம்ம பட்டு, நைலான், பாலியஸ்டர்லாம் சொல்கிறோம்ல, அன்றைக்கு காலகட்டத்தில் அவர் வந்து அவர் வாழ்ந்த காலத்தில் எதெல்லாம் பயன்பாட்டில் இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியல் போடுறாரு. அதில் வந்து இறைஞ்சி, வெண்பொத்தி, செம்பொத்தி, பனிப்பொத்தி, இப்படியெல்லாம் துணி வகைகள் இருந்தது சொல்கிறாரு. இப்போ பனிப்பொத்தின்னும் போது எனக்கு வந்து ஒருவேளை கம்பளியை சொல்கிறாரோ அப்படின்னு எனக்கு அப்போ தோண ஆரம்பிக்குது. ஏன்னா பனிக்காலத்தில் நம்ம போர்த்திக்கிறதுக்காக அதை பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்படியாக அன்றைக்கு இருந்த துணி வகைகளை பட்டியலிடுறாரு. அதே மாதிரி ஆரம் வகைகள்னால் அதில் 6 தொகுதி இருக்குது. வாசனைனா அதில் 15 வகை இருக்குது. இந்த 15 வகையும் தருகிற 14 வகையான மலைச்சரக்குகள் இருக்குது. இப்படியாக ஒரு வரியை எழுதும்போது, அதுக்கு உரை செய்யும்போது அந்த காலகட்டத்தில் இருக்கிற எல்லா அறிவும் அவருக்கு தெரிஞ்ச, அவர் தேடி சேகரித்த அன்னைக்கு நூல்களில் இருந்த எல்லாத்தையும் அவர் பதிவு பண்ணுறாரு. இதெல்லாம் 12ஆம் நூற்றாண்டில். இதை இன்னைக்கு படிக்கும்போது நமக்கு அன்றைக்கு காலகட்டத்தில் தமிழ் சமூகம் எந்த மாதிரியான ஒரு நெய்தல் துணி நெசவுல எவ்வளவு தூரம் அறிவு பெற்றிருந்தது, இசை நாடகத்தில் எவ்வளவு தூரம் அறிவு பெற்றிருந்தது, இலக்கியத்தில் எப்படி இருந்ததுங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த உரையின் மூலமாக தான் நம்ம அணுகியிருக்கோம். ஏன்னா தமிழில் அதிகமாக ஆய்வு செய்யப்பட்ட நூல்களில் ஒன்று, ரொம்ப முக்கியமான நூல் சிலப்பதிகாரம். இவ்வளவு ஆய்வுகளுக்கும் வழிவகை செஞ்சது வந்து அடியார்க்கு நல்லார் எழுதின உரை. இந்த உரையை வந்து பிற்காலத்தில் மறுபடியும் உவேசா மாதிரியானவர்கள் பதிப்பிக்கிறாங்க. அது நம்ம கையில் வந்து சேர்ந்த பிறகு தான் நாம் சிலப்பதிகாரத்தை இவ்வளவு வீரியத்தோடு அணுக போகிறோம். சிலம்பு காப்பியம் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கு இது ஒரு பெரிய ட்ராவலாக இருந்திருக்கு.